சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தாவே, உம்முடைய வலதுகரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய வலதுகரம் பகைஞனை நொறுக்கிவிட்டது. ஆமேன். பாருங்க, கர்த்தருடைய வலதுகரமானது நமக்காக பலத்து பல பலத்துல வந்து மகத்துவம் சிறந்திருக்கிறது. ஆமேன். கர்த்தருடைய வலதுகரமானது பலம் உள்ளது, அது மகத்துவம் உள்ள கரம், அது நமக்காக எழும்பி யுத்தம் செய்கிற கரம். ஆமேன். இந்த வார்த்தை எப்படி எப்ப சொல்லப்பட்டது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக எழுந்தருளி அவரே அந்த பார்வோனுடைய யுத்தத்தை நடப்பித்து பார்வோனையும் அவன் படைகளையும் செங்கடலிலே கவிழ்த்து போட்டு அதற்கு பின்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் பாடின பாட்டுல வருகிற அந்த வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஆமேன். அப்ப பாருங்களேன், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர். கர்த்தருடைய வலதுகரமானது நமக்காக எழுந்தருளுகிற கரமாய் இருக்கிறது, உயர்ந்திருக்கிற கரமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வலதுகரம் எப்பொழுது பலத்தினால் மகத்துவம் சிறக்கும் நமக்காக அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சத்ருவினுடைய அந்த ப அந்த பலமானது வலுக்கும் போது, அவனுடைய யுத்தமானது வலுக்கும் போது, அவன் தொடர்ந்து நம்மளை பிடித்து கொண்டு போகிறதற்கு வரும்போது கர்த்தர் நமக்காக எழுந்தருளுகிறார். கர்த்தருடைய வலதுகரமானது பலத்தினால் மகத்துவம் சிறக்கிறது அந்த வேலைகள்ல. அப்படி சிறந்து என்ன செய்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தரே நமக்காக நம்முடைய யுத்தத்தை நடப்பிக்கிறார் சத்துருவோடு. அப்படி நடப்பித்தது தான் பார்வோனோடு கூட நடந்த அந்த யுத்தம். அந்த பார்வோனோடையும் அந்த பார்வோனுடைய சேனைகளோடையும் கர்த்தர் யுத்தம் பண்ணினார். யுத்தம் பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதுக்கப்புறம் பார்வோனையும் பார்வோனுடைய படைகளையும் காணாத ஒரு ரட்சிப்பை கட்டளையிட்டார். ஆமேன். இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றைக்கும் நீ காண்பதில்லை என்று சொல்லி வாக்கு அருளி என்ன செய்தாருன்னா, ஒரு மகத்துவமான ஒரு ரட்சிப்பை தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்டார். கர்த்தருடைய வலதுகரமானது அந்த பார்வோன் என்கிற அந்த சத்துருவை, அந்த பகைஞனை நொறுக்கி விட்டது. அதையே தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்களுக்கு விரோதமாக நின்று கொண்டிருக்கிற அந்த சத்துருவானவனுக்கு விரோதமாக கர்த்தருடைய வலதுகரம் பலத்திலே மகத்துவம் சிறக்க போகிறது. சிறந்து கர்த்தரே உங்களுக்காக இறங்கி வந்து உங்கள் யுத்தங்களை நடப்பித்து உங்கள் எல்லைகள் முழுவதும் யுத்தங்களை ஓய பண்ணி இன்று கண்ட அந்த போராட்டங்களை, பிரச்சனைகளை, சத்துருக்களை இனி நீங்கள் காணாதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறார், ரட்சிப்பை கட்டளையிடப் போகிறார். கர்த்தருடைய வலதுகரமானது உங்களுக்கு விரோதமாக நின்று கொண்டிருக்கிற சத்துருவின் சேனையாகிய அந்த சேனை என்ன செய்ய போகிறது? நொறுக்கிவிட போகிறது. கர்த்தர் அப்படியாய் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார், உங்களுக்காக எழுந்தருளப் போகிறார். அவருடைய வலதுகரமானது மகத்துவங்களை உங்களுக்காக நடப்பிக்க போகிறது, ரட்சிப்பை கொடுக்க போகிறது. பெரிய ஒரு ரட்சிப்பை, பெரிய ஒரு ரட்சிப்பை இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட போகிறார். கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களை இந்த நாளில் ஆசீர்வதித்து யுத்தமில்லாத இளைப்பாறுதல் உள்ள சமாதானமுள்ள நாட்களை உங்களை காண செய்கிறார். ஆமென். கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. கர்த்தருக்கு மகிமையை செலுத்த ஆரம்பிங்க. கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க. நீங்க துதிக்க துதிக்க சத்துருடைய சேனை முறியடிக்கப்படும். சத்துருடைய சேனை முறியடிக்கப்பட்டு உங்களுக்கு ஜெயம் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படி உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். கர்த்தருடைய வலதுகரமானது எங்களுக்காக பலத்திலே மகத்துவம் சிறந்திருந்து யுத்தங்களை நடப்பித்து முடித்த கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஜெயத்தை கொடுத்த கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.